வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதல்வர் ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் ஏன் அனுமதிக்கவில்லை? அமைச்சர் masubramaniam கொடுத்த விளக்கம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சென்னை சந்தோமில் உள்ள செயின்ட் பெஸ்ட் உயர்நிலை பள்ளியில் தமிழ்நாடு முதல் அமைச்சர் மு க Stalin சார்பில் விரைவில் தொடக்கப்பட உள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் முன்னோ முன்னெடுப்பு பணிகள் குறித்து மக்கள் நல்வாழ்வு துறை அமைச்சர் masubramaniam ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்தார். மருத்துவத்துறையில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் வரும் இரண்டாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மக்களை மிக பெரிய அளவில் கவரும் திட்டம் இது. முழு உடல் பரிசோதனை செய்யும் திட்டம் இது. இதில் தனியாரில் ஐம்பதாயிரம், அரசு மருத்துவமனையில் நாலாயிரமாகும். இரண்டாம் தொடங்கி வைக்கிறார்கள். இரண்டாம் தேதி பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு, ம மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இதய இதயவியல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், ஈரல் மருத்துவம் மற்றும் இந்திய முறை அனைத்து மருத்துவங்களுக்கும் இதில் இடம் பெற்றுள்ளனர். மொத்தத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு முகாம்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட உள்ளது. ஒரு நாள் சனிக்கிழமை அன்று நடைபெறும். முழுவதும் கட்டணமில்லா, ஒரு ரூபாய் கூட செலவு இல்லாமல் சேவை வழங்கப்படும். ஆளுநராக இருந்த தமிழிசைக்கு அரசு மருத்துவமனையில் எப்படி செயல்படு என்று தெரியும். அண்மையில் கூட பாதுகாப்பு துறை அமைச்சர் மனைவி கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்றார். பிரதமரின் சகோதரர் கூட தனியார் மருத்துவமனையில் தான் தமிழகத்தில் சிகிச்சை பெற்றார் என்பது நாம் அனைவரும் தெரியும். உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் சாமானிய மக்களுக்கு இடையூறு ஏற்படும். அதனால் தான் முதலமைச்சர் தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். அரசு மருத்துவமனைகளில் தரம் மிகவும் மேலோங்கி இருக்கின்றது என்றார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.